Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நல்ல சுவையான meen kulambu தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மசாலாவெல்லாம் வதக்கி அரைச்சிட்டு தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி சங்கரா மீன் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மெத்தடில் தான் நீங்கள் குழம்பு வைப்பீங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் நல்லா இப்படி டைட்டாக பிடிச்சோம்னா பிடிக்கிற அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி பார்த்து நீங்கள் எடுக்கிற புளியோட புளிப்பை பொறுத்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் புளிப்பு குறைவாக தான் இருக்கும். நான் இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதிகமான புளிப்புள்ள புளியாக இருந்தால் கம்மி பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. மசாலா வதக்கி அரைக்கிறது கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பெரிய சைஸ் பூண்டு, 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு அது கூடவே 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க, டேஸ்ட் கலர் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அந்த தக்காளி காம்பு பகுதியை எடுத்துகிட்டு 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வரணும். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலர் கொடுக்கறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா கரிஞ்சு போயிடும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. அப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு அடி கனமான கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மண் சட்டி வச்சுக்கிட்டா கூட வச்சுக்கலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நான் எப்போவுமே meen kulambu செய்யும்போது கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே பாதி பாதி சேர்த்து செய்வேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இந்த கடுகு வெந்தயம் ரெண்டுத்தையும் நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் பொரிய விட்டுக்கோங்க.
இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வந்த பிறகு இதில் நாம் ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்ச மசாலா இருக்குது பாருங்கள், அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலா கலந்து விட்டு நல்லா வதங்கின பிறகு மிக்சி கப்பு நிறைய மசாலா இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி அலசிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த புளியை நான் கரைச்சிட்டு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். இப்போ கொதித்து வரட்டும். இப்போ மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. அந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிட்டு கொதித்து வந்திருக்கும். நம்ம மூடியே கொதிக்க விட்டோம்னா குழம்பு பார்த்தா தண்ணியாகவே தான் இருக்கும். நமக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு குழம்பு திக்காக வராது. அதனால் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகி வரும். இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷமாக கொதிக்க விட்டுருந்தா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்களேன், ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லாவே திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிட்டு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் இருந்ததுன்னா சரியாக இருக்கும். நம்ம மீன் போட்டு மறுபடியும் கொதிக்க விடுவோம். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் சங்கரா மீன் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சங்கரா மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்படியே எடுத்து சேர்த்துடக்கூடாது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ மீனை சேர்த்துட்டு இப்போ மீன் குழம்பு மீனை போட்ட உடனே இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் உடஞ்சி வராது. குழம்பு கொதிக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிடும். இப்போவே நம்ம மீனை போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சிம்மில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு 5 நிமிஷமாக கொதிச்சிடுச்சு. இப்போ இதுலேயே நான் ஒரு 3 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை தான் சேர்க்க வேண்டாம். அந்த மாதிரி மீன் குழம்புல நம்ம முட்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு சாப்பிட்டு பாருங்கள், முட்டையே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் போட்டு 5 நிமிஷமாக குழம்பு கொதிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கே கரண்டி போட்டிங்கன்னா மீன் உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம துணி பிடிச்சி ஆட்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுருக்கேன். எண்ணெயெல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உடனே சாப்பிட்றத விட ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் அப்படியே குழம்பு கொஞ்சம் ஊற விடுங்க. குழம்பு நல்லா டேஸ்ட் ஆகிடும். நமக்கு நல்லா சுவையான அருமையான சங்கரா meen kulambu ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.